Welcome back to our channel. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்பு போன ஒரு வீடியோ தான். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்று வந்து சனிக்கிழமை one day trip வந்து கிளம்பியிருந்தோம். நேற்று சனி பிரதோஷம் வேறு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இறைவனை வந்து தரிசிக்கணும், சாமி கும்பிடணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரிப்பு போகலான்னு சொல்லி பிளான் போட்டோம். அதனால் காலையில் 2 மணிக்கெலாம் எழுந்து நல்லபடியாக வந்து எல்லாம் கிளம்பிட்டோம். கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நான் வந்து சாமி கும்பிட்டு தான் எப்போவுமே கிளம்புவேன். அது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ ஹாலிடே ட்ரிப்பு மாதிரி இல்லை, ஆன்மீக ட்ரிப்பு மாதிரி ஆயிடுச்சு இன்றைக்கி நாங்கள் போனது. அதாவது சனிக்கிழமை போனது. அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. எனக்கே வந்து கொஞ்சம் சில சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போதும் அதுங்க உணரும் போதும் மெய் சிலிர்த்துச்சு. அந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு தான் இது. இதை வந்து என்னால் மறக்கவே முடியாது. ரொம்ப சந்தோஷமாக வந்து நாங்கள் கிளம்புறதுக்காக ரெடி பண்ணிட்டோம். எப்போவுமே கிளம்பும் போது வாசல் தெளித்து நான் கோலம் போட்டுட்டு தான் போவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் வந்து நேற்று மார்கழி மாதம் வந்து 13ஆம் நாள். அதனால வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றிட்டு என்னுடைய குலதெய்வ தீபத்தை வந்து ஏற்றினேன். நல்லபடியாக வந்து போயிட்டு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் பிரதோஷம்னால ஊமத்தங்காய் தீபமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிட்டேன் சிவபெருமானுக்கு. காலையில் 4:30 to 6க்குள்ளே நான் வந்து ஏற்றிட்டேன். அதாவது 4 மணிக்கெலாம் ஏற்றிட்டேன். ஏன்னா 4:30 மணிக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். ஈவினிங் வந்து ஒரு சனிக்கிழமை பிரதோஷ நேரத்தில் ஏற்ற வேண்டியது நம்மளால் ஏற்ற முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே வந்து தான் நான் வந்து கொஞ்சம் சிவபெருமான்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு காலையிலேயே வந்து ஏற்றிட்டேன். எப்போவுமே இறைவனை வணங்குறதுக்கு நேரம் காலம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி இறைவன் வந்து எனக்கு வந்து உணர்த்திட்டாரு. அப்படி ஒரு நிகழ்வு வந்து நடந்துச்சு நேற்று சனிக்கிழமை. அதை வந்து நான் வந்து உங்ககிட்ட இன்னொரு நாள் வந்து பகிர்ந்துக்கிறேன். அது வேணா ரொம்ப பெருசாக போகும் சொல்லணும்னா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விளக்குகளையும் ஏற்றிட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்து உட்காந்து நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு இந்த ட்ரிப்பு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லபடியாக வந்து முடியணும், நல்லபடியாக வந்து நாங்கள் போயிட்டு வரணும்னு சொல்லி எங்கள் பூஜை ரூமில் இருக்க எங்கள் இறைவன்கிட்ட நான் வழிபடுற இறைவன்கள் எல்லார்கிட்டையும் நான் வந்து வேண்டிக்கிட்டேன். நல்லபடியாக வந்து ஊமத்தங்காய் தீபம் வாரம் வாரம் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கேன். அதாவது மாசத்துல வர பிரதோஷத்தில் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப தடங்கள் இல்லாமல் வந்து நல்லபடியாக ஏற்றுனதுக்கு அந்த சிவபெருமானோட அருள் வந்து நமக்கு இருக்குங்கிறத அவர் உணர்த்திட்டாரு. அது வந்து நேற்று நல்லாவே நான் உணர்ந்தேன். அதை பற்றி நான் வந்து இன்னொரு நேரம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைனாலே நம்ம வந்து ஸ்ரீராம ஜெயம் வந்து எழுதிட்டு இருக்கோம். அது நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். நேற்றும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுவும் 4:30 to 6 எழுதுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து இந்த ஸ்ரீராம ஜெயங்கிற மந்திரத்தை நான் வந்து உச்சரித்தேன். இந்த மார்கழி மாதத்துல நம்ம ஒரு தடவை ஒரு மந்திரத்தை 9 முறை சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய பலன் கிடைக்கும். இதில் நம்ம 108 முறை சொல்லும்போது எவ்வளோ பலன் இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கார் வந்ததும் நாங்கள் கிளம்பி போயிட்டு இருந்தோம். கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பூம்பாறை தான் போகிறோம். பூம்பாறை வந்து எங்கே இருக்குன்னா கொடைக்கானலில் இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். போன தடவை நாங்கள் வந்து போன வருஷம் போகும்போது கொடைக்கானல் ட்ரிப்பு எல்லாம் ஃபேமிலியாக எல்லாருமே போனோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லை, அதனால் வரலன்ட்டாங்க. நாங்கள் 3 பேர் மட்டும்தான் போயிருந்தோம். இது வந்து அந்த மஞ்சலாறு அந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் என்ட்ரன்ஸில் உள்ள நுழையும் போதே ஃபஸ்ட்டு இதான் வந்து பார்த்தோம். அப்புறம் சில்வர் ஃபால்ஸ்லாம் நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டனால அங்கெல்லாம் வந்து வண்டி வந்து ஸ்டாப் பண்ணலை. நேராக வந்து நாங்கள் போன வந்து இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூம்பாறை. ரொம்ப அழகான ஒரு ஏரியா.
அதாவது மனுஷங்க கால்படாத அதிகமான இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ரொம்ப அழகா இருந்துச்சு. கோயில் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கோயிலாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் உள்ள பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய இடமா தான் இருந்தது. அங்கே வந்து ஆறுமுகனுக்கு நான் வந்து விளக்கு வந்து ஏற்றிட்டேன். இங்கே வந்து ஆறுமுகன் இல்லை, குழந்தை வேலப்பர், அதாவது குழந்தை வடிவில் இருப்பார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா முருகன் வந்து இருந்தார். இந்த முருகனை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஏன்னா வந்து இவரை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கும்பல் நிறையா இருந்தனால கட்டணச்சீட்டு வாங்கி நாங்கள் வந்து அந்த தரிசனத்தில் வந்து காசு கொடுத்து போகிற தரிசனத்தில் போனோம். அங்கே போயிட்டு சாமியை வந்து குழந்தை வேலப்பரை நல்லா வந்து அவர் குழந்தை முகத்தை பார்த்து நல்லபடியாக தரிசனம் பண்ணோம். நல்ல சந்தன காப்புல போட்டிருந்தாங்க. ராஜ அலங்காரத்தில் ராஜா மாதிரி நல்லா கம்பீரமாக அழகா நின்றுட்டு இருந்தாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து சாக்லேட் கொடுத்தாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம். அது அங்கே அது இல்லாமல் அரோகராங்கிற அந்த கோஷம் கூட மெதுவாக போடுங்க, மெதுவாக சொல்லுங்க, ஏன்னா இவர் வந்து குழந்தை, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நம்ம ரொம்ப வந்து சத்தம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ரொம்ப அமைதியாக இருந்துச்சு கோவில். அங்கே வந்து நானும் வந்து விளக்கு வந்து ஏற்றுனதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யோகி வந்து நானும் வந்து விளக்கு ஏத்துறேன்னு சொன்னாங்க. சரி பிள்ளைகளுக்கு நம்ம வந்து எதுவும் சொல்ல வேணாம், தடங்கல் பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் வந்து கற்றுக்கிட்டோம்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அந்த வேல் பக்கத்துல நின்று அந்த மயிலோட பார்வையில அந்த முருகனோட தரிசிக்க போறதுக்கு முன்னாடி இந்த விளக்குகளை வந்து ஏத்திட்டு எங்க வேண்டுதலை வச்சுட்டு நல்லபடியா வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். இந்த கோவிலை பத்தி நான் தனியா கண்டிப்பா சொல்றேன். ரொம்ப ஒரு அருமையான விஷயங்கள்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். இங்க வந்து எதுக்கு எங்களை கூட்டிட்டு வந்தாரு அப்படிங்கிறதுலாம் எங்களுக்கு தெரியல. ஆனா எதுக்கா இருந்தாலும் நமக்கு நல்லதுதான் நடக்க போகுதுங்கிற ஒரு மனசுல வந்து ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் மட்டும் இருந்தது. அந்த கொடிமரத்தை வந்து வணங்குறது அந்த இடத்துல இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாவும் இருந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த பூம்பாறை முருகனோட ஆசீர்வாதத்தை நீங்களும் பெறணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ராஜ அலங்காரத்துல ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்துச்சு. அப்புறம் அம்மாவோட குழந்தையோட நிற்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் 500 ரூபா வந்து நாங்கள் நன்கொடை வந்து அன்னதானத்துக்கு வணங்கிட்டு அங்கே கந்த சஷ்டி கவசம் வந்து கல்வெட்டுல பொறிச்சிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டுட்டோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு இதெல்லாம் விற்பாங்க. ஒரிஜினல் பூண்டு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எதுவுமே நாங்கள் வாங்கலை. அதுக்கப்புறம் நாங்கள் போன இடம்னு பார்த்தீங்கன்னா rabbit shed போனோம். இது வந்து நாங்கள் அவ்வளோவா போனதே இல்லை. கொடைக்கானல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். நிறைய வகையான ரேபிட் வந்து வச்சுருந்தாங்க. முயல் வந்து நிறைய குட்டி போட்டு நல்லா வந்து அது வந்து நல்லா அதோட பராமரிப்புலாம் நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தாங்க. இங்கெல்லாம் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம போனோம். அங்கே ஒரு லேக் வந்து இருக்கு. அங்கே வந்து புல் தரையில நிறைய வந்து பசுமையா இருந்துச்சு. கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியா அந்த myst வந்து இறங்குறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மேகம் வந்து இறங்குறது ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா sheep shed டுன்னு சொல்லிட்டு அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா செம்பரி ஆட்டோட ஷெட் அதுவும் இருந்தது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப அழகா இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஹார்ஸ் ரைடும் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் வந்து போகலாம், 200 ரூபான்னு சொன்னாங்க. நான் வந்து எனக்கு உட்கார பயம், ஹைட்னா எனக்கு பயம். ஆனால் அந்த பார்க்க தான் குதிரை இதாக இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் உட்காந்துருக்கப்ப பார்த்தீங்கன்னா வெளியே ஏதோ ஒரு மலை மேலே உட்காந்துருக்க மாதிரி இருந்துச்சு. யோகி வந்து பயப்படல. ஆனால் நான் ரொம்ப பயந்தேன். ஏன்னா எவ்வளோ தூரம் நான் போவீங்க, கொஞ்சம் பக்கத்துலேயே நிப்பாட்டிடுங்க நான் அந்த அண்ணன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பயப்படாம வாங்கன்னு சொல்லி அந்த அண்ணன் சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் நாங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் போனது இடம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி வேலப்பர்.
என்னன்னு தெரியல, நேற்று முருகனோட அருள் வந்து ரொம்ப வந்து கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. இந்த இது பார்த்தீங்கன்னா மலை மேலே வந்து சாதாரணமாக ஏறுற மாதிரி இருக்கு. ஆனால் போய் ஏறி நின்னதுக்கப்புறம் வந்து மூச்சு அப்படி வாங்குச்சு. ஹார்ட் பீட் அவ்வளோ வேகமாக துடிச்சுது. எங்கே போனாலும் முருகன் வந்து மலையில தான் உட்காந்துருக்காரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பார்க்கறதுக்கு எவ்வளோ தடைகள் வந்தாலும் போய் பார்த்துடணுங்கிறனால எல்லா பக்தர்களும் வந்திருந்தாங்க. அதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா பிரதோஷம் அப்படின்னு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா எனக்கு சிவபெருமானோட இது இருக்குன்னு தெரியாது. போனோடனே பார்த்தீங்கன்னா நந்தி தேவருக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு. ஆஹா, கரெக்டாக வந்து நம்ம வந்து அந்த பிரம்ம அதாவது பிரதோஷ நேரத்துல நம்ம வந்து சிவபெருமான் வந்து நம்மளை வந்து காட்சி கொடுத்துட்டாரு. இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ரொம்ப வந்து மெய் சிலிர்த்துருச்சு. அங்கே நல்லா சாமி கும்பிட்டோம். யோகி வந்து நான் பட்டை போடணும் பட்டை போடணும்னு சொல்லி பட்டையெல்லாம் போட்டுட்டு நல்லா சாமி கும்பிட்டோம். இதை பற்றின டீட்டெயிலான வீடியோ நான் நாளைக்கு தரேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே லேக் இருக்கும் இல்லையா கொடைக்கானல்ல, அங்கே வந்து நைட்டு வந்து ஒரு 7 மணி போல் வந்து நல்லா வந்து அந்த மிளகாய் பஜ்ஜி டீ சூடாக வந்து குடிச்சிட்டு அங்கே கொஞ்சம் சில இடங்கள்ல பர்ச்சேஸ் பண்ணோம். அது என்னங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். நல்லா அங்கே போனாலே சாக்லேட் தான் வந்து கொடைக்கானலில் சாக்லேட்டு, ஸ்வெட்ரு, இந்த ஜர்க்கின் இது மாதிரி தான் வந்து ஃபேமஸ்ஸு. ஸோ அதனால் வந்து வீடு எல்லாத்துக்கும் வீட்டில் எல்லாத்துக்கும் வாங்கிட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரொம்ப இடம் பார்க்கல, ஆனால் பார்த்த இடங்கள் எல்லாமே ரொம்ப ஒரு ஒரு புனிதமான ஒரு அற்புதமான இடமா இருந்தது. மனசுக்கு வந்து நிறைவாக இருந்துச்சு. இந்த அருள் வந்து முருகனோட அருள் எப்படி எங்களுக்கு கிடைக்கும், சிவபெருமானோட அருள் வந்து எங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு எனக்கு இன்னமும் யோசிக்க யோசிக்க ஆச்சரியமா இருக்கு. இப்படிதான் வந்து சனிக்கிழமை one day trip வந்து முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்களும் வந்து கொடைக்கானல் போனீங்கன்னா கண்டிப்பாக பூம்பாறை ஏரியால இருக்கிற அந்த குழந்தை வேலப்பரை கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கும் அந்த முருகனோட அருளும் அந்த சிவபெருமானோட அருளும் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை comment ல சொல்லுங்க. ஏன்னா வீடியோ போடுற எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். பூம்பாறை குழந்தை வேலப்பரோட அருளும் அந்த வெற்றி வேலப்பரோட அருளும் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.